மலசலகூடத்தில் குழந்தை பெற்று ஜன்னலினால் வீசிய பதினெட்டு வயது மாணவி. தேசிய பாதுகாப்புக்கு எந்தவொரு அச்சுறுத்தல்களும் இல்லை என்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் இலங்கை கடற்படையால் கைது. விண்வெளியிலிருந்து பூமியில் உள்ளோரின் முகங்களை அடையாளம் காணும் கேமராவை அறிமுகப்படுத்தியது சீனா. மலசலகூடத்தில் குழந்தை பெற்று ஜன்னலினால் வீசிய பதினெட்டு வயது மாணவி. பதினெட்டு வயது மாணவி ஒருவர் மலசலகூடத்தில் சிசுவை பிரசவித்து ஜன்னல் வழியாக வீசிய நிலையில் அந்த சிசு காப்பாற்றப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றாம் திகதி அதிகாலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது பற்றி தெரிய வருவதாவது, மாவட்டத்தில் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் பதினெட்டு வயதுடைய மாணவி ஒருவர் கர்ப்பிணியான விடயத்தை மறைத்து வயிற்று வலி என கூறி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சம்பவித்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்றாம் திகதி அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அதிகாலை ஐந்து மணி அளவில் குறித்த மாணவி மலசல கூடத்திற்கு சென்ற நிலையில் சிசுவை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய நிலையில் சிசு ஜன்னலில் கீழுள்ள பிளேற்றில் வீழ்ந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்று சிசுவை மீட்டுள்ளனர். பின்னர் சம்பவம் தொடர்பில் தெரியவந்ததை அடுத்து வீசிய சிசுவை மீட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் தாய்க்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த தாயும் சேயும் பாதுகாப்பாக உள்ளதாக மற்றும் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் கலா ரஞ்சினி கணேஷ் கணேசலிங்கம் தெரிவித்தார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வைத்தியசாலை போலீசார் மேற்கொண்டு வருவதாக மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்க தெரிவித்தார். தேசிய பாதுகாப்புக்கு எந்தவொரு அச்சுறுத்தல்களும் இல்லை என்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. தேசிய பாதுகாப்புக்கு எந்தவொரு அச்சுறுத்தலும் இல்லை, நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று இருபத்தி மூன்றாம் திகதி விஜயம் செய்த போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாகும் என்றும் அதனை அடக்குவதாக அனைத்து நடவடிக்கைகளும் உடனடியாக மேற்கொள்ளப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார்.
தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. பாதாள உலக குழுக்களிடையே மோதல்கள் ஏற்பட்டுள்ளன. இது பொதுமக்களின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக அமையவில்லை. ஆனால் இந்த பாதாள உலக குழுக்கள் நீண்ட காலமாக வளர்ந்து பல்வேறு துறைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு பரவியுள்ளன. எனவே அவர்களின் தொடர்புகள் ஒரு அழிவுகரமான வலையமைப்பாக வளர்ந்துள்ளன. இதனை ஒழிப்பதற்காக நாங்கள் கடுமையாக முயற்சி செய்கின்றோம். இந்த வேலையை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. இவை அரசியல் ஆதரவின் கீழ் வளர்ந்துள்ளன. இப்போது அரசியல் பாதுகாப்பு இல்லை. மறுபுறம் எங்களுக்கு சில தகவல்கள் கிடைத்து வருகின்றன. மேலும் அது குறித்து விசாரணையும் ஆரம்பித்துள்ளோம். இவை வெறுமனே வேறொரு கும்பலுடன் மோதும் பாதாள உலக கப் கும்பலாக அல்லது திரைக்கு பின்னால் இருந்து இவை அனைத்தையும் ஒருங்கிணைந்து இயக்கின்றனவா என்ற சந்தேகங்கள் அதிகரித்து வருகின்றன. நாங்கள் அது குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளோம் என்றும் கூறினார். ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் இலங்கை கடற்படையால் கைது. ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்து கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினெட்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய எல்லையை மீறி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை இந்த கைது நடவடிக்கையை எடுத்துள்ளது. இச்சம்பவத்தில் அவர்களது மூன்று மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மற்றொரு சம்பவத்தில் பதினான்கு மீனவ